Sindinga nine channel சொந்தங்கள் எல்லாருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம சேனல் ஆன்மீக தகவல் பகுதியில நாம நம்ம வீட்டுல செய்யக்கூடிய பூஜைகளின் பலன் நமக்கு முழுமையாக கிடைக்கணும் அப்படின்னு சொன்னாலோ, நம்ம வீட்டுல நாம நிம்மதியான ஒரு வாழ்க்கை வாழணும் அப்படின்னு சொன்னாலோ, நம்முடைய தலைமுறைகள் அவங்களுடைய வாழ்க்கையில சிறப்பாக இருக்கணும் அப்படின்னு சொன்னாலோ, எல்லாத்துக்குமே ஒரே விஷயம் தாங்க நான் சொல்லுவேன். நம்முடைய வீட்டினுடைய வாஸ்து சரியாக இருக்கணும். இந்த வாஸ்து குறைபாடு நீங்கிறதுக்கான நிறைய விஷயங்கள் நான் சொல்லியிருக்கேன், நிறைய பரிகாரங்கள் சொல்லியிருக்கேன், நிறைய தூபங்கள் சொல்லியிருக்கேன். இருந்தாலும் இன்னும் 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 நல்ல பலன்களை தரக்கூடிய விஷயங்கள் நிறைய சொல்லுங்கம்மா. நாங்க வாடகை வீட்டுல இருக்கோம், நாங்க புது வீடு தான் கட்டிட்டு வந்தோம், ஆனா வாஸ்து அப்பெல்லாம் எங்களுக்கு நாங்க கேள்விப்படலை. ஆனா இப்போ எங்களுடைய பதிவுகள்லாம் பார்த்த பிறகு வாஸ்துன்னா என்ன அப்படின்னு நாங்க தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ இந்த வீட்டுல வாஸ்து குறைபாடு இருக்கு அப்படின்னு சொன்னா அதற்கு என்ன தீர்வு அப்படின்னு நிறைய பேர் கேக்குறீங்க. அதாவது நாம செய்யக்கூடிய, அதாவது தெரியாமல் செய்யக்கூடிய தவறுகள் அப்படின்னும் போது அதை நிச்சயமா நாம சரி பண்ணிக்கிறதுக்கு மனசு வந்து செய்யக்கூடிய பரிகாரங்கள் நமக்கு முழுமையான தீர்வை நிச்சயமாக தரும். எப்படி தரும்? இப்ப நம்ம வீட்டுல ஒரு வாஸ்து குறைபாடு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த குறைபாடு நமக்கு என்னன்னு தெரிய வந்துருச்சு. அந்த குறைபாடை நாம சரி பண்றதுக்கான நடவடிக்கைகளை நாம எடுக்கிறோம். அதாவது நம்ம வீட்டுல தூபம் அப்படிங்கிறத ஆஹ் போடுறோம், சின்ன சின்ன வாஸ்து சம்பந்தமான விஷயங்கள் நாம வீட்டுல செய்யறோம். அப்படி செய்யும்போது ஆஹ் இந்த விஷயங்கள்லாம் தவிர்க்கணும் அப்படின்னு சொன்னா நம்ம வீட்டுல பிரமிடு வைக்கிறதுன்றதை தவிர்க்கணும். எல்லா வீட்டுக்கும் எல்லா அளவுகளிலும் இந்த பிரமிடுகள் அப்படிங்கிறது மாறுபடும். ஒரு சில வீட்டுக்கு குட்டி பிரமிடு வச்சா போதும், ஒரு சில வீட்டுக்கு பெரிய பிரமிடு வச்சாதான் சரியா வரும். வீடுகள்ல வந்து இந்த வாஸ்துக்காக வைக்கக்கூடிய பிரமிடுகள் அப்படிங்கிறத நாம தவறுதலா வச்சிட்டோம் அப்படின்னு சொன்னா நல்லா புரிஞ்சுக்குங்க, அந்த வீட்டுல நாம அதிகப்படியான இழப்புகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழல் கூட உருவாகலாம். அதனால அனைத்தும் நம்ம வீடு கூட கட்டும்போது, அதாவது நம்ம வீடு நாங்க வரும்போது இது பிளாட் எல்லாமே கட்டி முடிச்சுட்டாங்க. ஆனா அப்பத்தி சூழ்நிலை நாம இந்த வீட்டுக்கு வர வேண்டிய ஒரு சூழ்நிலை ஆயிடுச்சு. வந்துட்டோம். வந்துட்ட பிறகு எங்களுடைய அண்ணா என்ன பண்ணாங்க, இது வாஸ்து குறைபாடு நிறைய இருக்கு, இதுல சரி பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா அப்பத்திக்கே நம்ம கிட்ட பொருளாதார சூழ்நிலை சரியா இல்லை. அதனால இப்போதைக்கு நான் இதை பிரமிடை வைக்கிறேன், இந்த பிரமிடை வச்சோம்னா அதற்கான வழி உங்களுக்கு பிறக்கும் அப்படின்னு சொன்னாரு. அதே மாதிரி அந்த அண்ணாவே வந்தாரு, பிரமிடு குறிப்பிட்ட அளவுல வச்சாரு. வச்ச உடனேயே அதற்கான வழி எங்களுக்கு பிறந்தது.
வீட்டுல மெயின் டோர் அப்படிங்கிறத கொஞ்சம் மாத்தணும்னு சொன்னாங்க. உடனே அது மாத்துறதுக்கான சூழ்நிலை உருவாச்சு. அந்த மெயின் டோரை மாத்தின உடனே ஆஹ் பக்கத்துல ஒரு சின்ன மாற்றம் கொண்டு வரணும் அப்படின்னு சொன்னாங்க. அந்த ஜன்னல்கள்ல மாற்றம் கொண்டு வரணும்னு சொன்னாங்க. அந்த ஜன்னல்கள் மாற்றக்கூடிய சூழ்நிலை உருவாச்சு. இப்போ ஆஹ் சந்தோஷமா இருக்கேன், எங்களுடைய குடும்பம் சந்தோஷமா இருக்கு, என்னுடைய குழந்தைகள் அவங்கவுங்க அவங்களுடைய வேலைகள்ல ரொம்ப பிஸியா இருக்காங்க. எல்லாருமே நல்லா சந்தோஷமா இருக்கும், ஆரோக்கியமா இருக்கும். என்ன காரணம்? வீட்டினுடைய வாஸ்து. முக்கியமா நாம வைக்கக்கூடிய பிரமிடுகளினுடைய அளவுகள் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். வீட்டுல அந்த பிரமிடு அளவு தேவைப்பட்டால் ஒழிய நாம பிரமிடை வீட்டுல வைக்கக்கூடாது. அதனால முறையான வாஸ்து கன்சல்டன்ட்டை கூப்பிட்டு பார்த்து அதற்கு பிறகு வீட்டுல என்னென்ன சேஞ்சஸ் கொண்டு வரணும் அப்படின்றத பண்ணணும். இது முடியாத ஒரு சூழ்நிலை. இப்ப நான் சொல்றது எல்லாருக்குமே, இஸ்லாமிய சகோதர சகோதரிகள், கிறிஸ்தவ சகோதர சகோதரிகள் எல்லாருக்குமே இது பொருந்தும். உங்க வீட்டுல எல்லாம் இதுக்கெல்லாம் ஒத்துக்க மாட்டாங்க, வாஸ்து குறைபாடு இதெல்லாம் வந்து நம்ம வீட்டுல வந்து பழக்கம் கிடையாது அப்படின்னு நீங்க நினைக்கும் போது இந்த தூபங்கள் இதெல்லாம் நீங்க போடலாம். தூபம் அப்படிங்கிறது எல்லா சமயத்தினருக்கும் உகந்தது தானே, அதனால பொதுவான ஒரு விஷயம். அதனால அந்த தூபங்கள் நீங்க போடலாம். இதுவும் கடந்து இது எல்லாமே வந்து சரி பண்ண முடியாது, அதாவது இது எதுவுமே எங்களால பயன்படுத்த முடியாது, இது வந்து வேறு விதமான தீர்வுகள் இதற்கு இருக்கா அப்படின்னும் போது தோஷ நிவர்த்தி. வீட்டுல இந்த ஆஹ் வாஸ்து குறைபாடை கூட சரி பண்ண முடியாத அளவுக்கு வீட்டுல தோஷங்கள் இருக்கு அப்படின்னும் போது அந்த தோஷங்களை எப்படி நிவர்த்தி பண்ணலாம், அந்த தோஷ நிவர்த்திக்கான தீர்வு என்ன அப்படின்னும் போதுதான் இந்த தோரணங்கள். வீட்டுல மாயிலை தோரணம், வேப்பிலை தோரணம், இந்த மாதிரியான தோரணங்கள். இந்த தோரணம் அப்படின்னும் போது நிறைய பேர் அதை கூட பிளாஸ்டிக்ல வாங்கி கட்டக்கூடிய சூழ்நிலையில வந்துட்டீங்க. பிளாஸ்டிக் அப்படிங்கிறத பயன்படுத்தக்கூடாது. அலங்காரத்துக்காக பயன்படுத்தக்கூடிய இந்த அலுமினியம், எவர் சில்வர், ஆஹ் இந்த மெட்டல் இதெல்லாமும் நம்ம பயன்படுத்தக்கூடாது. வாசல்ல வாசல் அப்படிங்கிறது உயிரோட்டம் தரக்கூடிய ஒரு இடம், நம்மளுடைய குலதெய்வம் வாசம் செய்யக்கூடிய ஒரு இடம், பவானி தாயார் வாசம் செய்யக்கூடிய ஒரு இடம், அஷ்டலட்சுமிகள் வாசம் செய்யக்கூடிய ஒரு இடம். அந்த இடத்துல நாம இந்த அலங்கார பொருட்கள், அதாவது மாயிலைக்கு பதில் பிளாஸ்டிக் மாயிலை கட்டுறது, தோரணங்களுக்கு பதில் பிளாஸ்டிக் தோரணம் கட்டுறது, இதெல்லாம் கட்டும்போது நம்மளுடைய வீட்டினுடைய அதிர்வலை அப்படின்றது நிச்சயமாக நமக்கு குறையும். நம்ம உடலுக்கு முகம் எப்படி பிரதானமோ, அந்த முகத்தை நம்ம எப்படி நம்ம அழகா வச்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறோமோ, அந்த முகத்தை பார்க்கும்போதே எல்லாருக்கும் ஒரு விதமான நல்லதொரு அதிர்வலை, இவங்க கிட்ட பேசினா நம்ம மனசு பாரம் குறையும், இவங்க கிட்ட பேசினா நமக்கு வாழ்க்கைக்கு ஒரு நல்லது கிடைக்கும் அப்படின்னு நம்ம ஒரு சிலர் நினைக்கிறோம் இல்லையா? அந்த மாதிரி நம்முடைய வீட்டினுடைய முகம் அப்படின்னு பார்த்தோம்னா நம்முடைய நிலைவாசல் தான். அந்த நிலைவாசல் அப்படிங்கிறது எப்போதுமே நல்லா சுத்தமா அழகா இருக்கும். எப்போதுமே மஞ்சள் பூசிய முகம் போல நம்மளுடைய வீட்டினுடைய நிலைவாசலும் மஞ்சள் பூசி குங்குமம் மஞ்சள் இதெல்லாம் வச்சு ரொம்ப அம்சமா இருக்கும். எப்போதுமே நம்மளுடைய வீட்டினுடைய நிலைவாசல் கூட மஞ்சள் குங்குமம் இதெல்லாம் வச்சு ரொம்ப மங்களகரமா இருந்தாதான் வீட்டினுடைய வாஸ்து கூட நம்மளை கண்டு கொஞ்சம் பயப்படும். அது பாட்டுக்கு அது வேலை என்னவோ அது பாட்டுக்கு அமைதியா இருக்கும், ஒரு இடத்துல சுருண்டு போயிருக்கும். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அது அது அதனுடைய வேலையை காட்ட ஆரம்பிச்சிடும். சரி, இப்போ ஆஹ் இந்த வாஸ்து குறைபாடு நீங்கணும் அப்படின்னாலோ, இந்த வாஸ்து குறைபாட்டை நீங்கிறதுக்கான ஒரு வழிமுறை ஏற்படணும் அப்படின்னு சொன்னாலோ அதுக்கு என்ன பண்ணலாம்? இது பழங்காலத்துல கடைபிடிக்கப்பட்ட ஒரு வழக்கம். இந்த ஒரு வழக்கத்தை தான் நான் இப்ப மறுபடியும் கொண்டு வந்திருக்கேன். ஆஹ் அதாவது நெல் தோரணம் நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த நெல் தோரணம் அப்படிங்கிறத நம்மளுடைய வாசல்ல கட்டும் பொழுது வீட்டினுடைய நல்ல அதிர்வலை அப்படின்றது அதிகரிக்கும், வீட்டினுடைய சுபிக்ஷம் அப்படின்றது அதிகரிக்கும். வீட்டுல நாம எதிர்பார்க்கக்கூடிய நல்ல செய்திகள், நல்ல விசேஷங்கள் அப்படின்றது சட்டு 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 நமக்கு கிடைக்க வரும். என்னன்னா இந்த நெல் தோரணம் அப்படிங்கிறது பிரபஞ்சத்துல இருக்கக்கூடிய நல்ல ஆஹ் அதிர்வலைகளை கடத்தி நம்ம வீட்டுக்குள்ள அனுப்பக்கூடிய தன்மை இந்த நெற்கதிர்களுக்கு இருக்கு, அதாவது இந்த நெல் தோரணங்களுக்கு இருக்கு. இந்த நெல் தோரணம் அப்படிங்கிற நம்முடைய Sindinga nine dot com online ஷாப்ல பதிவேற்றம் பண்ணியிருக்கேன். வேணும் அப்படின்னா வாங்கிக்கிங்க. நெல் தோரணம் எப்படி இருக்கும், அதை எப்படி பயன்படுத்துறது இதோ காட்டுறேன். இதுதான் வந்து நெல் தோரணம். பார்த்தீங்களா, எவ்வளவு அழகா இருக்கு இல்லையா? இது உதுறதோ எதுவுமே இருக்காது. நல்லா வாசல்ல இப்படி கட்டுறதுக்கு ஏதுவாக இருக்கும். ரெண்டு பக்கமும் அதை கட்டிட்டீங்க அப்படின்னு சொன்னா நீங்க மாயில தோரணம் கட்டணுன்ற அவசியம் இல்லை, வேப்பில தோரணம் கட்டணுன்ற அவசியம் இல்லை, அந்த மாயில காஞ்சி போச்சுன்னா அதை மாத்தணுன்ற அவசியம் கிடையாது. இப்படி நிறைய விஷயங்கள் இந்த மாயிலை தோரணமோ இந்த ஆஹ் வேப்பிலை தோரணங்கள் கட்டும்போது நாம பாக்குறோம் இல்லையா? அந்த விஷயங்கள் எல்லாம் இதுல இருக்காது. இது வந்து வாசல்ல ரெண்டு பக்கமும் மாயில தோரணம் எப்படி கட்டுறீங்களோ அதே மாதிரி இந்த நெல் தோரணங்களை நீங்க கட்டிட போறீங்க. இதை கட்டிட்டீங்கன்னா இது பாட்டுக்கும் அந்த வீட்டுல நல்ல அதிர்வலையை உண்டு பண்ணக்கூடிய இதனுடைய வேலையை தொடர்ந்து செய்ய ஆரம்பிச்சிடும். இஸ்லாமிய சகோதர சகோதரிகள், கிறிஸ்தவ சகோதர சகோதரிகள், எல்லா சமயத்தினருமே இதை வந்து கடைபிடிச்சுக்கலாம். ஏன்னா இந்த நெல் அப்படின்றது எல்லாருக்குமே பயன்படுத்தக்கூடிய ஒரு விஷயம். இதுல இருந்து தான் அரிசி வருது, இதுல தான் நம்ம சோறு பொங்கி நாம பசி ஆத்திக்கிறோம். இப்படி இந்த நெல் சோறு அப்படிங்கறத, நெல் அப்படிங்கறத எல்லாருக்கும் எப்படி பசியை போக்கக்கூடியதாக அமையுதோ அதே மாதிரி இந்த நெல் தோரணம் அப்படிங்கிறது வீட்டுல இருக்கக்கூடிய வாஸ்து பசி அப்படிங்கிறத போக்கக்கூடியது. வாஸ்து பகவானுக்கு ஏதோ பசி இருக்கு, அதனாலதான் வீட்டுல இருக்கக்கூடிய எல்லா நல்ல விஷயங்களையும் தான் முழுங்கிட்டு அவருக்கு பசி அடங்காம இன்னும் என்னென்னலாம் நல்லது இருக்குதோ கொடுங்க, எல்லாத்தையும் நான் முழுங்கிக்கிறேன் அப்படின்னு எல்லாம் வரதெல்லாம் அந்த வாஸ்து பகவான் முழுங்கிடுறாரு. முழுங்கிட்டு நமக்கு எதுவுமே இல்லாம பண்ணிடுறாரு. அப்போ அந்த வாஸ்து பகவான் பசி இல்லாம இருக்கணும் அப்படின்னு சொன்னா அவர் திருப்தியா இருக்கணும் இல்லையா? அப்ப அவருக்கு தேவையான சரியானது ஒரு உணவு அப்படின்னும் போது அது இந்த நெல் தோரணம் அதுக்கு கொடுத்துரும்.
அப்பா நல்ல அப்பாடா நல்ல வாசனையா இருக்குங்க. கம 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 கமன்னு வாசனையா இருக்கு. சரிங்களா? இதுதான் வந்து நெல் தோரணம். இதை வீட்டு நுழைவாயில்ல ஆஹ் ரெண்டு பக்கமும் இந்த மா இலை தோரணம் கட்டுற மாதிரி கட்டிடுங்க. எப்போ கட்டணும் அப்படின்னா இது எப்போ வேணாலும் கட்டலாம். பசி எப்போ எடுக்குது, எடுக்கு பசி எடுக்கும்போது நம்ம சாப்பிட்றோம் இல்லையா, அதை மாதிரி இதை நீங்க கட்டுறதுக்கு எந்த ஒரு நாள் நட்சத்திரமும் பார்க்க தேவையில்லை. இதை கட்டிடுங்க. இதுல இருந்து உதிரக்கூடிய நெல் மணிகள் அது வந்து காலையில உதிருதுன்னா அதை எடுத்துருங்க. இரவுல உதிருதுனால எடுத்து வச்சிருங்க. எடுத்துட்டு தொட்டி செடிகள்ல போடுங்க. இல்லையா அதை எடுத்து செவுத்து ஓரமா எங்கன்னா வச்சீங்கன்னா அது காக்கா குருவிக்கு உணவாக அமைஞ்சிடும். புறா வந்துச்சுன்னா அதை எடுத்து சாப்பிட்றோம், அது ஒரு தானமாக அமையும். ஒரு கட்டத்துல எல்லாமே இதுல இருந்து விழுந்துருச்சு, வெறும் குச்சிகள் தான் நிக்குது, வெறும் நாறு தான் நிக்குது அப்படின்னும் போது அதை அப்படியே எடுத்து நல்லா சின்ன சின்னதா கட் பண்ணி பவுடர் கூட பண்ணிக்கோங்க. பண்ணிட்டு அதை வந்து தூபமாக நீங்க பயன்படுத்தும் போது அதுல இருந்து ஒரு துளி கூட உங்களுக்கு வீணாகாது. எல்லா தூபம் போடும்போது அதுல அந்த சாம்பல் தான் மிஞ்சும். அந்த சாம்பலை நீங்க தொட்டி செடியில போட்டுருங்க. இந்த மாதிரி பயன்படுத்தலாம். இப்படி பயன்படுத்தும் போது நிச்சயமாக நம்மளுடைய வீட்டினுடைய வாஸ்து குறைபாடுகள், அலுவலகத்தினுடைய வாஸ்து குறைபாடுகள், பெரிய பெரிய நிறுவனங்களினுடைய வாஸ்து குறைபாடுகள் இதெல்லாம் நீங்க இது வாசல்ல தான் கட்டணுமா அப்படி கிடையாது. இது உங்களுடைய பூஜை அறையில கட்டலாம், உங்களுடைய சமையல் அறை என்ட்ரன்ஸ்ல கட்டலாம், ஒவ்வொரு அறை நுழைவாயிலும் கூட இதை கட்டலாம். இது அந்த அளவுக்கு நல்ல அதிர்வலைகளை நம்ம வீட்டுக்கும் நம்மளுடைய அறைகளுக்கும் தரக்கூடியது. அதனால இந்த நெல் தோரணம் அப்படின்றத நம்முடைய Sindinga nine dot com online ஷாப்பை பதிவேற்றம் பண்ணியிருக்கேன். லிங்க் தரேன், உடனே வாங்கி உடனே கட்டிடுங்க. இதை கட்டிய உடனேயே உங்களுக்கு உங்க வீட்டுல செய்யக்கூடிய மாற்றங்களுக்கான வழிகள் தானாகவே பிறந்துடும். சரிங்களா? இன்னைக்கு இந்த நெல் தோரணம் பத்தி சொல்லியிருக்கேன். இந்த தகவல் பயனுள்ள தகவலா இருக்குன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. இந்த சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இதே போல வேற ஒரு புதிய பதிவோடு சந்திக்கும் வரை வணக்கம்.